Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த பார்த்தீங்களா, இந்த பூச்செடி எங்கள் வீட்டிலேயே இருக்குது. இந்த பூச்செடி வந்து ஹைப்ரிட் செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி வந்து எங்கள் வீட்டில் வச்சு ஒரு 12 வருஷம் இருக்கும். ஆனால் இந்த ஒரு செடி மட்டும்தான் இருக்குது. இதை அண்ணில வேற கொட்டி வேறு செடி முளைக்காது. இந்த செடி ஹைப்ரிட் செடி அப்படிங்கிறதுனால வேறு செடியெல்லாம் முளைக்காது. இந்த ஒரே செடி தான் இருக்குது. எங்கள் வீட்டில் இந்த செடி வந்து இந்த பூ வந்து அழகாக இருக்குது அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, இங்கே எங்கள் வீட்டுக்கு வர்றவங்க எல்லாருமே கேட்பாங்க, இதுலேருந்து ஒரு விரை கொட்டி ஒரே ஒரு செடி இருந்தால் எனக்கு கொடு அப்படின்னு எல்லாருமே என்னை கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து ஒரு செடி வந்து முளைச்சதே கிடையாது. இந்த ஒரே செடி தான் இருக்குது. 12 வருஷம் அதுக்கு மேலேயும் இருக்கும். இந்த ஒரே செடி தான் இருக்குது. இப்போ இந்த பூவை பறித்து இந்த நானே வந்து எங்கள் வீட்டில் டெய்லி பூத்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து வேலைக்கு போயிடுவேன், வீட்டு வேலை, அதனால் வந்து எனக்கு இந்த பூவை பறித்து கட்டுறது கூட நேரம் இருக்காது. நிறைய கீழேலாம் பார்த்திங்கன்னா கூட நிறைய கொட்டி நிறைய பறந்து கிடக்கும். பறிக்கிறதுக்கே நேரம் இல்லை. இன்றைக்கி இந்த வீடியோ போடுறதுக்காக தான் நான் இப்போ இந்த பூவையே பறிக்கிறதுக்கு வந்திருக்கேன். இப்போ இந்த பூவை பறித்து நம்ம கட்டலாமா? இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூவை பறித்து நான் கட்டுறதை அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போட போகிறேன். நம்ம வந்து தினமும் காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி வைக்கிறோம். அப்போ இந்த நம்மளுடைய பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தினமும் விளக்கேற்றி வைக்கணும். அப்படி ஒரு பழக்கத்தை அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கலாம். அப்புறம் ஆண் பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா ஆண்கள்கிட்ட என்ன பண்ணணும், டெய்லி காலையில் எழுந்திரிச்சி போய் பல் விளக்கிட்டு வந்து ஒரு சும்மா ஒரு துண்ணூறு எடுத்து பூசிக்கிட்டு, அதாவது சாமிகிட்ட நின்னுட்டு சாதாரணமாக ஒரு துண்ணூறு எடுத்து பூசிக்கிட்டு வந்தால் போதும். பூசிக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு மறுபடியும் வெளியில் போகிறப்ப மறுபடியும் போய் அந்த சாமி காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து ஒரு சும்மா திருநீர் எடுத்து பூசிக்கிட்டு வந்தால் போதும். அப்புறம் அது மாதிரி பண்ணிவிட்டு வெளியில் போகிறப்ப நான் அப்போ போய் காலில் விழுந்துட்டு வெளில போயிட்டு வரப்போ சொல்லிட்டு போகலாம். இது மாதிரி பண்ணிவிட்டு மறுபடியும் பெரிய விசேஷங்கள்லாம் வரப்போ நம்ம பெண் குழந்தைகள்கிட்ட என்ன பண்ணலாம், அந்த பூவை பறித்து கொடுத்து கட்டுங்க, அந்த சாமிக்கு பூவை பறித்து கட்டுங்க அப்படின்னு சொல்லி, அவங்க கட்ட தெரியாது, சும்மா ஒன்று ஒன்றா ஏதோ ஒன்று போட்டு கட்டி தினமும் அப்படியே கட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பூ கட்டுற பழக்கம் வந்துடும். மறுபடியும் அந்த பூவை இந்த சாமி ஃபோட்டோவுக்கெல்லாம் தொடச்சிட்டு நீங்கள் பொட்டு வைங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். சாமி ஃபோட்டோலாம் அவங்க தொடச்சி சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அவங்க பொட்டு வைக்கிறதுக்கு அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த கட்டின பூவை வந்து அந்த சாமி பேரை ஒன்று ஒன்றா சொல்லி, அந்த இருக்குது பார்த்தியா முருகன் படம், அந்த படத்துக்கு வை, இந்த இருக்குது பார்த்தியா விநாயகர் படம், அந்த படத்துக்கு வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சாமி பேராக சொல்லி அந்த படத்துக்கு பூ வைங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். சில பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய பெண் குழந்தைகளை நம்ம செல்லமாக வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையுமே தெரியாமல் வளர்க்குறாங்க. அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கல்யாணம் ஆகி போயிட்டு அங்கே போய் அது மாதிரி இருக்க முடியுமா? அதனால் பல பிரச்சனைகள் உருவாகுது. அதனால் வந்து இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்து நம்ம அந்த குழந்தைகளை வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லதாக இருக்கும்.
அப்புறம் தூபம் காட்டுறது, தீபம் காட்டுறது, இது எல்லாத்தையுமே அந்த பெண் குழந்தைகளை எதுக்க வச்சுக்கிட்டு நம்ம ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுத்து நம்ம செய்ய சொல்லலாம். அந்த தீபம் காட்டுறது இருக்கு இல்லையா, அதில் ஒரு கையில் தீபத்தை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டே ஒரு கையில் மணியையும் ஆட்டணும். இது வந்து ஒரு பழகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமானது தான். இந்த பழக்கம் வந்து எல்லாருக்கும் வராது. அதனால் அந்த பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு அதை வளர்க்கலாம்.
இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இந்த பூவையும் நான் கட்டி முடிச்சிட்டேன். இன்னும் என்னை பேச விட்டா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பேன். இப்போ பூவை கட்டி முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், அழகாக இருக்கா? இந்த பூவை அப்படியே வச்சுக்க வேண்டியதான். இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த kiramathu parampariyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.